அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, என்னுடைய இலக்கிய பக்கத்திலே ஆத்திச்சூடி என்னும் ஔவை வழங்கிய அமுத மொழிகளை, திருநெறி நன்னெறி நீதி நெறிகளை உங்களிடம் மீண்டும் ஒரு முறை படித்து பார்த்து பொருள் உணர்ந்து பகிர்ந்து வருகிறோம். இன்றைக்கு எட்டாவது அமுத மொழியாகிய ஏற்பது இகழ்ச்சி என்பதை பார்க்கவிருக்கிறோம். அதற்கு முன்னே கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் பாடிய ஒரு பாடல், மிக அழகான பாடல். ஔவை கிழவி நம் கிழவி அமுதின் இனிய சொற்கிழவி, செவ்வை தெரிகள் பற்பலவும் தெரிய காட்டும் பழங்கிழவி, கூழுக்காக கவிபாடும் கூளக்கிழவி அவளுரையை வாழும் வாழ்வில் ஒரு நாளும் மறவோம் மறவோம் மறவோமே. இதைவிட ஔவையின் புகழை எப்படி அற்புதமாக எடுத்துரைக்க முடியும்? ஔவையை புகழ்ந்தால் அரும் தமிழை, தமிழ் அன்னையை புகழ்ந்ததுக்கு ஈடுதானே. இங்கே சொல்லப்படுகின்ற ஏற்பது இகழ்ச்சி என்றால் இறப்பதை, அதை இற என்றால் கெஞ்சுவது, தூற்று என்பது இகழ், அதாவது இறந்த பின் கிடைப்பதை ஏற்பது, அது இகழ்ச்சி என்ற பொருள் வருகிறது. ஆனாலும் இறந்தாலும் இரவாமலே கிடைத்தாலும் ஏற்பது இகழ்ச்சியே என்பதைத்தான் avvaiyar இங்கே வலியுறுத்தி கூற வருகிறார். இதற்கு உதாரண புருஷர்களுடைய சில பேருடைய வாழ்க்கை சான்றுகள் இருந்தாலும் மிக அண்மையில் நடந்த ஒரு உண்மை நிகழ்வை பார்த்துவிட்டு இந்த நீதி நெறி பற்றி, நீதி மொழி பற்றி ஆய்வோம். திண்டுக்கல்லில் அரசு உத்தியோகம் செய்து ஓய்வு பெற்ற ஒரு பெரியவரை பார்க்க ஒரு ஏழை தொண்டன் அவர் செய்த நற்பணி ஒன்றிற்காக நன்றி கூறும் வழியிலே ஒரு தாம்பாளத்தட்டில் வேட்டி, சட்டை, புடவை, பழங்களுடன் ஒரு 1000 ரூபாய் பணம் வைத்து அவர் காலடியில் விழுந்து வணங்கி தட்டை நீட்டினான். அதை வாங்கி கொண்டு உள்ளே போன அந்த பெரியவர் அந்த தட்டில் இருந்த எதையும் தொடாமல் அந்த 1000 ரூபாய் மீது 1 ரூபாய் நாணயத்தை வைத்து திருப்பி எடுத்துக்கொண்டு வந்து அந்த எளிய மனிதரின் முன்னே நீட்டி, நீங்கள் கொடுத்ததை நான் வாங்கிக் கொண்டேன், இப்பொழுது நான் கொடுப்பதை மறுக்காமல் நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார் என்று கொடுத்துவிட்டு மேலும் சொல்கிறார், அந்த காலத்திலே வெள்ளையனை எதிர்த்து 2 கப்பல் ஓட்டியவர் என் தந்தை, அவர் வாரிசு சன்மானங்களால் வாழ்ந்தது என்ற பெயரை அவருக்கு வாங்கித்தர நான் துணிய மாட்டேன், உங்கள் அன்புக்கு நன்றி என்று சொன்னார். எவ்வளவு நெகிழ்வான நிகழ்ச்சி பாருங்கள். இவர் யார்?
என்பதை இன்னும் கூட சற்று அடுத்த நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு கூட சொல்லுகிறேன் உங்களுக்கு, நீங்களே புரிந்து கொள்வீர்கள். ஒரு சமயம் அவர் தந்தைக்கு விழா எடுக்கிறோம், நீங்கள் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவரது தந்தையின் பக்தர்கள் கோவையில் இருந்து ஒரு கார் அனுப்ப முயன்றபோது, இந்தியாவில் பெட்ரோல் என்ன அவ்வளவு மலிவாக விற்கிறதா? என்னை ஏற்றி போக ஒரு கார் காலியாக வந்துவிட்டு என்னை இறக்கிவிட்ட பின்பும் காலியாக போக வேண்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று சொல்லி பேருந்து மூலம் புறப்பட்டு கோவை சென்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இரவு விருந்து சாப்பிட்டு போங்கள் என்றதற்கு எனது மனைவி கொடுத்தனுப்பிய மோர் சாதம் உள்ளது, அதுவே போதும் என்று சொல்லி கிளம்பிவிட்டார் அவர். நல்ல நோக்கத்தோடு அன்பளிப்பு தந்தால் கூட அதை கை நீட்டி வாங்குவது தவறு என்பதை நன்னெறியாக வலியுறுத்துகிறது ஒரு வள்ளுவர் குறள். அதைத்தான் அந்த குறள், நல்லாறு எனினும் கொளல்தீது மேல் உலகம் இல் எனினும் ஈதலே நன்று. இப்பொழுது இந்த குறளுக்கு உதாரணமாக விளங்கிய இவர் யார் என்பதை நீங்கள் ஒருவாறு ஊகித்திருப்பீர்கள் என்றால் அது சரியே. அவர் தியாகச் செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் திருமகன் வாலீஸ்வரன் ஐயாதான். அவருக்கு ஏன் அந்த பெயரை அவர் தந்தை சூட்டினார் என்பது ஒரு அற்புதமான சரித்திரம். அதையும் பார்த்து விடுவோம் வாருங்கள். 1906 வெள்ளையரை எதிர்த்து சுதேசி கப்பலை துவக்கி தூத்துக்குடிக்கும் இலங்கைக்கும் இடையே கப்பல் ஓட்டியவர் வ.உ.சி அவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். தூத்துக்குடி துறைமுகம் இந்தியாவின் மிகப்பெரிய துறைமுகமாக அப்பொழுதும் இப்பொழுதும் திகழ்ந்து வருகிறது. அதில் 2 கப்பல்களை வெள்ளையர் கப்பலுக்கு எதிராக இலங்கைக்கு பயணிகள் ஏற்றிச் செல்ல அனுப்பி வைத்தார் வ.உ.சி அவர்கள். அந்த கோபத்திலே வெகுண்டெழுந்த ஆங்கிலேய அரசு அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்து கோயம்புத்தூர் சிறையில் செக்கிழுக்க வைத்தார்கள். ஆங்கிலேயர் அத்துடன் நின்றார்களா? அவர் வழக்கறிஞர் தொழில் செய்யக்கூட தடை விதித்து விட்டார்கள். ஆனால் அவர் அப்பா உலகநாதம் பிள்ளை இருக்கிறாரே, அவர் மிக பிரபலமான வக்கீல். தன் மகனை வழக்கறிஞராக ஆக்கி தனக்கு எதிராக வாதாடக்கூட அனுமதித்தவர் அவர். சிறு வயதில் மகன் ஆங்கிலம் படிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக ஊராரின் உதவியுடன் சொந்தமாக ஒரு பள்ளியை ஒட்டப்பிடாரத்தில் துவக்கியவர். அவ்வளவு செல்வ செழிப்புமிக்கவர். கல்லூரி படிப்ப வ.உ.சி திருநெல்வேலி இந்து காலேஜில் தொடர்ந்தார். ஆனால் நாட்டு விடுதலைக்கு தன்னை அர்ப்பணிக்க நினைத்தபோது பால கங்காதர திலக்கும் லாலா லஜபதி ராயும் இவரை கவர்ந்தார்கள். திலகரின் சீடராக தன்னை வடிவமைத்துக் கொண்டார். மேடை பேச்சில் சுப்பிரமணிய சிவா, பாரதியார், வ.உ.சி ஆகிய மும்மூர்த்திகளாக இருந்து சுதந்திர பீரங்கிகளாக ஆங்கிலேயரை எதிர்த்து வெடித்து கொண்டிருந்தார்கள். இந்திய சுதந்திர கனலை மூட்டினார்கள். தூத்துக்குடி கோரல் மில் தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு தர வேண்டும், வேலை நேரத்தை குறைக்க வேண்டும், வாரத்தில் ஞாயிறு அன்று விடுமுறை தர வேண்டும் என்று தொழிலாளர்களை ஒன்று திரட்டி போராடி வெற்றி பெற்றார். வங்க தலைவர் பிபின் சந்திரபால் விடுதலையொட்டி மாபெரும் பொதுக்கூட்டத்தில் வஉசி பேச இருந்தபோது அப்போது கலெக்டர் விஞ்சுதுரை அவரை அழைத்து அரசியல் போராட்டங்களை கைவிட வேண்டும் என்று சொன்னார். வஉசி மறுத்தபோது 1908ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி அவரை கைது செய்து கோவை சிறையில் அடைத்தார். செய்தி அறிந்து பள்ளிகள், கல்லூரிகள், கடைகள் மூடப்பட்டு பெருத்த கலவரம் ஏற்பட்டது. அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கூட 40 வருடங்கள் கொடுத்து வழக்கறிஞர் தொழில் செய்யக்கூட தடை விதித்தார்கள். கடைசியில் வாலேஷ் என்ற ஒரு நீதிபதி, ஆங்கில நீதிபதி, வஉசியை விடுதலை செய்து வக்கீல் தொழிலை தொடரும்படி தீர்ப்பளித்தார். அந்த ஆங்கிலேய நீதிபதியின் நினைவாகத்தான் தன் கடைசி மகனுக்கு வாலேஸ்வரன் என்று பெயர் சூட்டினார். ஒரு எதிரியை கூட அவனுக்கு கூட ஒரு கருணை இருக்கிறதே என்று வியந்து பாராட்டி அவன் பெயரை தன்னுடைய குழந்தைக்கு வைத்தார். இந்த பெருந்தன்மையில் அந்த ஆங்கிலேயரும் அந்த ஆங்கிலேய நீதிபதியும் வஉசி அவர்களும் எவ்வளவு பெரிய மா மனிதர்கள் பாருங்கள். இப்பொழுது பாட்டிற்கு வருவோம். ஔவை பிராட்டியின் நீதிமொழி ஏற்பது இகழ்ச்சி என்பதற்கு, அதை தாண்டி வள்ளுவரின் நள்ளாறு எனும் கொளல்தீது என்பதற்கு இதைவிட நல்ல உயிரோட்டமுள்ள விளக்கம் உங்களுக்கு தர வேண்டுமா? கேட்பவருக்கெல்லாம் கொடுத்துவிட முடியாது, கொடுக்கவும் கூடாது. நாம் ஐயமிடும் பொருள் உரியவருக்கு தக்க முறையில் பயன்படுமா என்று பார்த்தே ஐயமிட வேண்டும். பிறரிடம் யாசித்து பொருள் பெறுவது இரத்தல் எனப்படும். யாசிப்பவரின் நிலை வழங்குபவரின் நிலை மற்றும் சூழ்நிலையை பொறுத்தே இரத்தல் இருவருக்கும் மகிழ்ச்சியோ அல்லது இரப்பவர்க்கு இகழ்ச்சியோ தரும். இதன் வேறுபாட்டை நன்கு உணர்த்தவே திருவள்ளுவர் இரவு மற்றும் இரபட்சம் என இரு வேறு அதிகாரங்களை இயற்றியிருக்கிறார். எனினும் எந்த சூழ்நிலையிலும் இரவாது உழைத்து பொருள் பெறுவதே நன்று என்று avvaiyar, திருவள்ளுவர் மற்றும் தமிழ் சான்றோர்கள் அனைவரும் கருதுகின்றனர். அதனால்தான் ஏற்பது பொருள் இல்லாதவனாகி அது உள்ள ஒரு இடத்திலே போய் இறப்பது இகழ்ச்சி என்று இகழப்படுவதாகும் என்று சொல்லுகிறார்கள். பசிக்கு உணவு என்று சென்று இறந்தால் பசி தீரும் மட்டும்தான் கொள்ள முடியும். ஆனால் பொருள் வேண்டி இறந்தால் மனம் நிரம்பாமல் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று என்ன தோன்றும். பலகாலம் சென்று இறந்து நிற்கும் நிலை தன்னால் உண்டாகும். அதனால் இரவின் இழிவந்தது இல் என்றும் திருவள்ளுவர் நாயனார் உணர்த்தி அருளினார். எனவே பொருள் இல்லாமை காரணமாக பொருள் உடையோரிடத்தில் சென்று ஏற்பது இகழ்ச்சியையே தரும் என்று உணர்த்தி அவ்வை பாட்டியார் இந்த நீதி நெறியை வகுத்திருக்கிறார். அதுபோலவே இகழ்ச்சிக்கு உரிய செயல்கள் பல இருந்தாலும் பிறரிடம் சென்று இரந்து நிற்பதுதான் இகழ்ச்சி. ஆவிற்கு நீர் என்று இரப்பினும் நாவிற்கு இரவின் இழிவந்தது இல் என்னும் திருக்குறளின்படி பசுவினுடைய தாகத்திற்கு தண்ணீர் வேண்டும் என கேட்டு யாசித்தது நாக்குதான் என்றாலும் அதனை போன்ற இழிவு வேறு இல்லை என்று நாயனார் அறிவுறுத்தி இருக்கிறார். ஏற்பது இகழ்ச்சி என்ற அவ்வை பிராட்டி அறிவுறுத்தியது நமக்கு தெளிவாக விளங்குகிறது அல்லவா? பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்பர். உண்மையில் உடல் ஊனமுற்றோர், வயதானவர்கள், ஆதரவற்ற குழந்தைகள், பெண்கள் இவர்கள் இருக்கும் இடங்களை ஒவ்வொரு ஊரிலும் உள்ளது. அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யலாம். அனைத்தும் உள்ளவர்கள் உழைப்பு இல்லாமல் லஞ்சம், ஊழல், அன்பளிப்பு என்ற பெயரில் கொள்ளையடித்தால் அவர்கள் ஏற்பது இகழ்ச்சியில்தானே வரும். அவர்களை பற்றி அறிந்தபின் உதவுவது அவர்களுக்கு ஆதரவு தருவது தவறல்லவா? எனவே யாருக்கு உதவ வேண்டும், யாருக்கு உதவக்கூடாது என்பதைத்தான் அறியாமல் இங்கு யாருமே இருக்கக்கூடாது, முடியாது. ஆனால் நாட்டின் தற்போதைய நிலை என்ன? பணக்காரர்களும் அதிகாரம் உள்ளவர்களும் வசதி படைத்தவர்களும் பொது சொத்துக்களையும் அரசு நலிந்தோருக்கு வழங்கும் சலுகைகளை கூட பொய்க்காரணங்கள் சொல்லி அரசை ஏமாற்றி அபகரித்து வாழ்பவர்களையும் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அவர்களை எல்லாம் நிற்க வைத்து ஒரு சவுக்கடி அடிப்பது போலத்தான் சொல்கிறார், ஏற்பது இகழ்ச்சி என்று. சீ என்று அவ்வை இகழ்வது அவர்களுக்கு உரைக்குமா? என்ன நண்பர்களே, ஔவையின் அமுதமொழி எத்தனை அமுதமாக எந்த காலத்திற்கும் பொருந்தும் மந்திரமாக நிகழ்கின்றது பாருங்கள். எனவே இந்த மட்டில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அடுத்த உரையிலே அமுத மொழியாக அவ்வை என்ன சொல்கிறாள் என்பதை பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் Nagarajan Venugopal.